அனைவருக்கும் லட்சியம் சிதம்பரத்தின் இனிய வணக்கம். செப்டம்பர் ஐந்தாம் நாள் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் பிறந்த நாள். அதே செப்டம்பர் ஐந்தாம் நாள் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாள். அதனை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த ஆசிரியர் தினத்தையும் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரையும் நாம் இன்றைக்கு நினைந்து போற்றுவோம் அவர்கள் பிறந்த நாளில். இரு பெரும் தலைவர்கள் பிறந்த நாள் செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள். இனிய நாள் அந்நாளை கொண்டாடுவோம். நம் இந்திய நாட்டை உயர்த்திடுவோம், நம் இந்திய நாட்டை உயர்த்திடுவோம். இரு பெரும் தலைவர்கள் பிறந்த நாள் செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள். இரு பெரும் தலைவர்கள் பிறந்த நாள் செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள். இனிய நலன் நாளை கொண்டாடுவோம், இனிய நலன் நாளை கொண்டாடுவோம். இந்திய நாட்டை உயர்த்திடுவோம், நம் இந்திய நாட்டை உயர்த்திடுவோம். எத்தனை கொடுமை எத்தனை கொடுமை அத்தனையும் அவர் தாங்கி நின்றார். எத்தனை கொடுமை எத்தனை கொடுமை அத்தனையும் அவர் தாங்கி நின்றார். கப்பல் ஓட்டிய முழக்கமிட்டார், கப்பல் ஓட்டிய முழக்கமிட்டார். வ உ சிதம்பரம் அவர்தானே, வ உ சிதம்பரம் அவர்தானே. நிறையத்தானே படிச்சாரு, நிறைய நூல்கள் தந்தாரு. நிறையத்தானே படிச்சாரு, நிறைய நூல்கள் தந்தாரு. நிறைவாய் நின்று போராடி, நிறைவாய் நின்று போராடி தேசம் நிமிரச் செஞ்சாரு, நம் தேசம் நிமிரச் செய்தாரு. செக்கிழுத்து கல்லுடைத்தார், சித்திரவதைகள் தான் பட்டார். செக்கிழுத்து கல்லுடைத்தார், சித்திரவதைகள் தான் பட்டார். வ உ சியின் தியாகத்தை, வ உ சியின் தியாகத்தை வணங்கித்தானே போற்றிடுவோம், நாம் வணங்கித்தானே போற்றிடுவோம். சர்வ பள்ளியில் தான் பிறந்து ஆசிரிய பணி தான் செய்து, சர்வ பள்ளியில் தான் பிறந்து ஆசிரிய பணி தான் செய்து, இந்திய நாட்டின் குடியரசு, இந்திய நாட்டின் குடியரசு தலைவராக உயர்ந்தாரு, தலைவராக உயர்ந்தாரு. ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள். ஆசிரியர் தினமாக, ஆசிரியர் தினமாக ஆனந்தமாக கொண்டாடுவோம். ஆசிரியர்கள் தினமாக நாம் ஆனந்தமாக கொண்டாடுவோம். ஆசிரிய பணி செய்திடும் நல்ல ஆசிரியரை வணங்கிடுவோம். ஆசிரிய பணி செய்திடும் நல்ல ஆசிரியர்களை வணங்கிடுவோம். கல்வி செல்வம் தந்தோரை, கல்வி செல்வம் தந்தோரை காலம் உள்ள வரைக்கும் போற்றிடுவோம், காலம் உள்ள வரைக்கும் போற்றிடுவோம். தேசம் போற்றும் நல்லோரை தினமும் நாமே நினைத்திடுவோம். தேசம் போற்றும் நல்லோரை தினமும் நாமே நினைத்திடுவோம். ஒற்றுமை காத்து நாமெல்லாம், ஒற்றுமை காத்து நாமெல்லாம் தேசம் தனையே உயர்த்திடுவோம். நம் தேசம் தனையே உயர்த்திடுவோம். ஜெய் ஹிந்த்.